இந்த கோயில் வந்து ராகுகேதுக்கு ஒரு பரிகார ஸ்தலமாக இருக்குது. இங்கே வணங்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் சர்ப்பதோஷங்கள் இருந்தால் சர்ப்ப யோகமாக மாறும்னு சொல்லி அகத்திய நாடி, திருவநாடி, சப்தரிஷி நாடி, கௌசிக நாடி, ஸ்கந்த நாடி, காகபுஜண்ட நாடி, வசிஷ்ட நாடி, இப்படி இவ்வளவு நாடியில் சொல்லியிருக்கு. ஏன்னா ராகுவோட உருவத்திலே இருக்கிறதுனால இங்கே வணங்கினோம்னா நமக்கு தோஷங்கள் மறைஞ்சு யோகமாக மாறும்னு போட்டிருக்கு. ராகுவுக்கு வந்து யோககாரகன்னும் பேர். இங்கே வந்து திருமண தடைகள், புத்திர பாக்கிய தடைகள், வியாபாரத்தில் பெருத்த நஷ்டங்கள், இது மாதிரியெல்லாம் இருக்கும் பொழுது இந்த ஆலயத்துக்கு வந்து வேணும்னா நமக்கு பலவிதமான பலன்கள் கிடைக்கிறது. சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தி. சுயம்புலிங்கம்னாலும் மண்ணாலான லிங்கம். அதுக்கு நேரடியாக அபிஷேகம் நடக்கக்கூடிய ஒரே இடம். வேற எங்கேயும் மண்ணால் லிங்கத்துக்கு அபிஷேகம் கிடையாது. இங்கே வந்து தினமும் ஆயிரக்கணக்கான வருஷமாக அபிஷேகம் நடக்கிறது. இங்கே ஆதிசேஷன் தனஞ்சய ரிஷியா சுவாமியை வணங்குறதுக்கு வராரு. அவர் வரும்பொழுது எங்கே பார்த்தாலும் லிங்கமாக காட்சி தெரியாது. பக்கத்தில் கால் வச்சு போக முடியல. அதனால் கீழே வந்து பாம்பு ரூபமாக எடுத்துட்டு போய் வணங்குறார். அதனால் வந்து இங்கே இந்த ராகு பரிகார சன்னதியில் வந்து எல்லா கோயிலையும் எப்படி இருக்குன்னா பாம்பு உருவம் பின்னிட்டா மாதிரியோ இல்லை பாம்பு உருவத்துக்குள்ளே உருவமோ அது மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்து இடுப்பு கீழே பாம்பு உருவமாகவும் மேலே மனித உருவமாக இருக்கும்.